తినుమా, ఆ மீன் తెత్తిను, ఆ மீன் తెత్తిను.
ఇదే అలానే వెళ్తుంది. ఇది పైన ఎత్తేవాలే, లేకపోతే లేకపోతే వచ్చేసి ఇది వచ్చేసి ఇదిగా ఇలా
ఆ, తిను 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 తినుమా, నువ్వు తిను.
వచ్చేసి కాదు.
சாப்பிடு, மீன் சாப்பிட. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ம்.
నచ్చిందయ్యా.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கள் பெரியம்மாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசாச்சு. இன்றைக்கி மீன் மத்தி மீன் எடுத்தால் அதனால் மத்தியானம் சாப்பாடு எப்போதும் நான் இருந்தால் கொடுத்துருவேன். அதனால தான் பி உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்ருக்கேன். இது எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னு பின்னாடி சொல்கிறேன்.
మనుషులకి రెండో మూడో తింటే చాలు, నచ్చండి.
ம் எஸ்ண்டினா தின்னு தின்னு.
అది పాటుకుంది. ఇంత చూడరా, ఇంత చూడు,
ஆ, நான் பார்த்துட்டேன். சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு.
ఇదే అది పాటుకు వచ్చేసి ఇదే పండు వాళ్ళు వచ్చేసి
ம்
ఇదే అన్నీ వచ్చేసి.
ம் சாப்பிடு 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 சாப்பிடுமா சாப்பிடு.
సరే
ம் ம்
అల్లే వచ్చేసి వచ్చి వాళ్ళు.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டா
అయ్యో వద్దయ్యా, అయ్యో వద్దా, అల్లే పాపం వాళ్ళు వచ్చేసారు.
வேண்டாமா? தின்னு தின்னு சாப்பிடு சாப்பிடு.
మూడు మేలు.
மூணு மீனா?
ఓ
சரி, நஸ் நல்லா இருக்கா?
ఓ
சரி சரி சரி.
ఇదే అదండి పండు దోచినాడు దోచేది.
ம் Very good.
అదే తలకాయలో రుచి ముళ్ళు
ம் ம் தலை ருசியாக இருக்கா? ம்.
నచ్చండి.
சாப்பிட்டாச்சா? சாப்பாடு வேணுமா?
ஐயோ வந்தவா.
வேண்டாம். சரி.
நெசன்
ம்.
அல்லே பொங்கலுக்கு கூட வாழ வச்சேச.
பொங்கல் சோறு மாதிரி இருக்கா? சரி சரி.
இந்த
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
నన్నే వచ్చేసా. வேலை சிக்கலை.
ம். எண்பத்தஞ்சு வயசாச்சுங்க இந்த அம்மாவுக்கு. இன்னும் ஒரு பல்லு விழுகலை. முறுக்கு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடு. மீன், மத்தி மீன் இப்போ கொடுத்துருக்குறேங்க. சாப்பாட்டோட குழம்போட சாப்பிட்ருக்குறாங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி வயசானவங்களை பார்த்தீங்கன்னா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம செ நம்ம அவங்களுக்குன்னு தனியாக சமைக்கிறது இல்லை. நம்மளுக்கு சமைக்கிறப்போ அவங்களுக்கு என்ன செஞ்சாலும் அதை கொடுத்தா அவங்க சந்தோஷமாக சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? உலகத்தில் இதை விட ஒரு சந்தோஷம் உலகத்தில் வேறு இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க. எங்கள் பெரியம்மாங்க, அப்பாவோட அண்ணி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டுமில் எஸ்கேஎம் வீட்டிலிருந்து
మూడు పైకి పోనాం కదా.
எங்கள் பெரியம்மா சாப்பிட்றத இன்றைக்கி எடுத்து போட்டிருக்கிறேங்க. எதுக்குன்னு சொன்னால், இந்த காலத்தில் யாரும் பார்க்குறதில்ல வயசானவங்களை. நாங்கள் இந்த அம்மாவை நாலு பேத்திக்கு இருக்கிறாங்க, எல்லோரும் வந்து வந்து பார்த்துக்கிறாங்க. எங்கள் பக்கத்து வீடுங்கிறனால நாங்களும் பார்த்துக்குறோம் அம்மாவை. உலகத்தில் பெரியவங்களை யாரையும் விடக்கூடாதுங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை அவங்களுக்குன்னு தனியாக செய்கிறதில்ல. அந்த சாப்பாடு இவங்களுக்கு கொடுத்தோன்னு சொன்னோன்னா அவங்க வாழ்க்கையில் இதை விட வயசான காலத்தில் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க பாருங்கள். இதை விட சந்தோஷம் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி அனைவரும் தன் பெற்ற தாய் தகப்பங்களை விட்டுறாதீங்க. வீட்டில் வச்சு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அவங்களுக்குன்னு தனியாக சமைக்கிறது இல்லைங்க. அவங்களுக்கு நம்ம நிம்மதியாக மூணு வேளை சாப்பாடு கொடுத்தோன்னா அதில் எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. சாப்பாடு கடைசியில் மீன், மத்தி மீன் இன்றைக்கி செஞ்சேங்க. சாப்பிட்டாங்க, வச்சுட்டாங்க. அம்மா நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓகேங்க, சரிங்க.
சொல்லுமே.
நல்லா இருக்கா?
ஓ
சரி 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 சரி.
தின்சு தின்சோடு
நான் சாப்பிட்டுக்கிறேன், நான் சாப்பிட்டுக்கிறேன். ஓகே நண்பர்களே, அம்மா சாப்பிட்டாங்க. பெரியம்மா பேர் சின்னக்கிளி அம்மா. ஓகே, நன்றி. பார்த்த வீடியோவை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. இது எங்கள் வீடுங்க.
நெச ஆரப்பட்டு నేర్పించి తినిచి కొండవాళ్ళ
நல்லா இருக்கா? பழம் மாதிரி இருக்கா? சரி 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 சரி. ஓகே.
మూడు మంది తినేది కదా.
மூணு மூணு மீன் சாப்பிட்டீங்களா? Very good. சரிம்மா, நல்லா இருக்கா சாப்பாடு? சரி சரி சரி.
சாப்பாடே வேண்டாம்.
ஆ
சாப்பாடு ரெண்டு வாய் மீனே நல்லா இருக்குது.
ஆ ஆ.
சாப்பிட்டீங்க?
ஆ, ஆ.
வேறு வேணுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா சாப்பாடு? சாப்பாடு வேணுமா இன்னும் கொஞ்சம்?
ஐயோ வேண்டாப்பா.
வேண்டாமா?
ஐயோ ஏ ஏ
ஓகே, சரி வச்சிரு வச்சிரு, அதில் வச்சிரு வச்சிருமா, அதில் நான் எடுத்து போட்டுக்கிறேன்.
எப்படி இருக்குது?
ம் ஓகே. பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்கன்னு. எல்லாருமே எல்லாருக்கும் எல்லா கஷ்டமும் இருக்குது.
ஆ.
கஷ்டத்தை மறந்து அனைவரும் பெற்ற தாய் தகப்பனுங்களை பார்க்கணுங்க. இது எங்கள் பெரியம்மா இருந்தாலும் என்னை சின்னதுலேருந்து வளர்த்துனால இவங்களையும் நாங்கள் அம்மா மாதிரி தான் பார்த்துக்கிறோங்க. பாருங்கள் மக்களே மக்களே மக்களே, கேப்டன் சொன்ன மாதிரி என்னையா காசு காசு காசு. நம்ம இருக்கிறப்ப நாலு பேர்த்துக்கு சோத்தை போட்டு சந்தோஷமாக வச்சுருந்தா இதே சந்தோஷம்தான் என்று கேப்டன் சொன்னாருங்க. அது வழிமுறையில் தான் நாங்கள் நடந்துட்டுருக்குறோங்க. பார்த்தீங்களா மக்களே, இதே எங்கள் வீடு. எங்கள் பெரியம்மா எண்பத்தஞ்சு வயசு ஆச்சுங்க. இதே எங்கள் வீடு சிம்பிளாக தான் இருக்குது. எங்கள் பெரியம்மாங்க.
ரெண்டு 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 விட்டு ரெண்டு மீன் தின்னு சாதம்
அந்த பெரியம்மாவுக்கு தென்னர சாப்பாடு போட்டேங்க. எல்லாருமே பெற்ற தாய் தகப்பங்களை வீட்டோட வச்சு காப்பாற்றுங்க, வெளியே விட்டுறாதீங்க.
எல்லாம்.
நம்மளை வளர்த்துனவங்களை நம்ம வெளியே விடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.
வச்சுக்கிட்டே.